தர்மபுரி அருகே மருமகனுடனான கள்ளத்தொடர்புக்கு இடையூறு, கணவரை கடத்திக் கொன்று ஏரியில் வீசிய மனைவி உள்ளிட்ட ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். தருமபுரி எரங்காட்டுக்கொட்டாய் பகுதியைச் சேர்ந்தவர் ஆறுமுகம், வயது நாற்பத்தி ஏழு, மருந்து கடையில் வேலை செய்து வந்தார். இவருக்கு ஜோதி என்ற மனைவியும் இரண்டு மகள் இரண்டு மகனும் உள்ளனர். கடந்த ஏழாம் தேதி வழக்கம் போல மருந்து கடைக்கு வேலைக்கு சென்ற ஆறுமுகம் பின்னர் வீடு திரும்பவில்லை. இந்நிலையில் நேற்று முன்தினம் மதிக்கோன்பாளையம் தூதரையான் ஏரியில் ஆண் சடலம் கிடப்பதாக தருமபுரி டவுன் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்று சடலத்தை கைப்பற்றி விசாரித்ததில் கைப்பற்றப்பட்ட சடலம் மாயமான ஆறுமுகம் என்பது தெரியவந்தது. தலையில் பல வெட்டுக்காயங்கள் இருந்ததால் அவர் கொலை செய்யப்பட்டு ஏரியில் வீசப்பட்டிருப்பது பிரேத பரிசோதனையில் தெரியவந்தது. தொடர்ந்து போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த கொலை வழக்கு தொடர்பாக ஆறுமுகத்தின் மருமகனான ஆட்டோ ஓட்டுநர் சீதாராமன் வயது முப்பத்தி மூன்று, ஆறுமுகத்தின் மனைவி ஜோதி உள்ளிட்ட ஆறு பேரை பிடித்து விசாரித்ததில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகின. ராஜா ராஜா தோப்பைச் சேர்ந்த சீதாராமனுக்கு திருமணமாகி மனைவி இரண்டு மகன்கள் உள்ளனர். சீதாராமனுக்கும் ஆறுமுகத்தின் மனைவி ஜோதிக்கும் கள்ளத்தொடர்பு இருந்து வந்துள்ளது. இதை தெரிந்த சீதாராமனின் மனைவி அவரை விட்டு பிரிந்து பெற்றோர் வீட்டிற்கு சென்று விட்டார். இதையடுத்து ஜோதியிடம் உனது மூத்த மகளை திருமணம் செய்து கொடு என தொந்தரவு செய்ததால் ஜோதி தனது மூத்த மகள் பத்தொன்பது வயதான சத்யா கட்டாயப்படுத்தி கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு சீதாராமனுக்கு திருமணம் செய்து வைத்தார். இந்த திருமணத்தில் ஆறுமுகத்திற்கும் மகள் சந்தியாவிற்கும் விருப்பமில்லை. இந்நிலையில் சீதாராமன் ஜோதியுடன் கள்ளத்தொடர்பை தொடர்ந்து வந்துள்ளார். இது தெரிந்து ஆறுமுகம் மனைவியை கண்டித்து வந்தார். ஆறுமுகம் தங்களது கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருப்பதால் அவரை கொலை செய்ய இருவரும் திட்டமிட்டுள்ளனர். அதன்படி கடந்த ஏழாம் தேதி சீதாராமன், அவரது நண்பர்கள் நான்கு பேர் மற்றும் ஜோதி ஆகியோர் ஆறுமுகத்தை கடத்தி சென்று கல்லால் தாக்கியுள்ளனர். இதில் அவர் மயக்கமடைந்துள்ளார். பின்னர் அவரை ஏரியில் வீசி கொலை செய்தது விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து ஆறுமுகம் மனைவி நாற்பத்தைந்து வயதான ஜோதி, முப்பத்தி மூன்று வயதான சீதாராமன், அவரது நண்பர்களான பிடமனேரியைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதான சரவணன், இருபத்தைந்து வயதான பிரவீன்குமார், வெண்ணாம்பட்டி ஜெய்சங்கர் வயது முப்பத்தி இரண்டு, அதியமான்கோட்டையைச் சேர்ந்த இருபத்தாறு வயதான முருகன் ஆகிய ஆறு பேரையும் கைது செய்து தருமபுரி சிறையில் அடைத்தனர்.